திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் ஊராட்சியில் சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாமை சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் ஊராட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நடைபெற்ற சிறப்பு கால்நடை சுகாதார மற்றும் விழிப்புணர்வு முகாமினை மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். சசிகாந்த் செந்தில், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி. ஜி. ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்து பேசினார். தமிழ்நாடு முதலமைச்சர் கால்நடை பராமரிப்பு துறையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகிறார்கள். அதாவது எண்பத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு கடனும், மேலும் தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கையை உயர்த்தவும் தொழில் முனைவராக உருவாக்கவும் நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும், செம்மறியாடு வெள்ளாடு பண்ணை அமைக்க பத்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. சிறப்பு கால்நடை சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயன்பெற்றுள்ளார்கள். கூட்டுறவுத்துறை மூலம் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடனும், அதில் எண்பத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு கடனும், இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு ஆயிரத்து அறுநூற்று முப்பது கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கியுள்ளது. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐந்தாயிரத்து எழுநூற்று இருபது கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாகவும் வழங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இரண்டு லட்சம் ரூபாய் இலவச வேளாண் புதிய மின் இணைப்புகளை உழவர்கள் பெற்றுள்ளார் அமைச்சர் சாமு நாசர் தெரிவித்தார். முன்னதாக கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி விழிப்புணர்வு முகாமினை அமைச்சர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பின்னர் கன்றுகளை சிறப்பாக பராமரிப்பு மேற்கொண்டமைக்காக மூன்று விவசாயிகளுக்கு பரிசுகளும், மூன்று முன்னோடி விவசாயிகளுக்கு சான்றுகளும், ஐந்து விவசாயிகளுக்கு தீவன விதைகளும், பத்து விவசாயிகளுக்கு தாது உப்பு கலவைகளும், ஒரு விவசாயிக்கு மாட்டு தீவனமும், ஒரு விவசாயிக்கு ஆட்டு தீவனமும், ஒரு விவசாயிக்கு கன்றுகளுக்கான தீவனங்களை மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் வழங்கினார். இதில் கால்நடை பராமரிப்பு இணை இயக்குநர் ஜெயந்தி, துணை இயக்குநர் மணிமாறன், உதவி இயக்குநர் அனிதா, உதவி மருத்துவர் சரவணன் மற்றும் கால்நடை மருத்துவ அறிவியல் கழக பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.